3 நாடுகள் பயணத்தின் கடைசி கட்டமாக ஓமன் சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜோர்டான் மற்றும் எத்தியோப்பியா பயணங்களை முடித்துக் கொண்டு பிரதமர் narendramodi நேற்று மாலை ஓமன் சென்றடைந்தார். மஸ்கட் விமான நிலையத்தில் ஓமனின் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான துணை பிரதமர் Sayyid Shihab bin Tariq Al Said பிரதமரை வரவேற்றார். தொடர்ந்து மஸ்கட்டில் உள்ள ஹோட்டலுக்கு வந்தடைந்த பிரதமருக்கு இந்திய வம்சாவளியினர், குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பல்வேறு துறைகளில் இந்தியா ஓமன் இடையேயான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் விவாதித்தனர். ஓமன் சுல்தானகத்தின் தலைவர் சுல்தான் ஹைதம் பின் தாரிக்கின் அழைப்பின் பேரில் பிரதமர் இந்த நட்பு நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இன்று இந்தியா ஓமன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட உள்ளது. ஓமன் சுல்தான் மற்றும் பிரதமர் மோடி முன்னிலையில் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் ஓமன் வர்த்தகம், தொழில்துறை மற்றும் முதலீட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கைசல் யூசுப் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவார்கள். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஓமன் என்பது இந்தியாவுடன் நீடித்த நட்புறவையும் ஆழமான வரலாற்று தொடர்புகளையும் கொண்ட ஒரு நாடு என்று குறிப்பிட்டார். இந்த பயணம் ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை ஆராயவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான கூட்டாண்மைக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கவும் ஒரு வாய்ப்பை வழங்குவதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்க வரி விதிப்பு பாதிப்புகளை விரைந்து களைய வேண்டும் என வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அவர் எழுதியுள்ள கடிதத்தில் அமெரிக்க வரி விதிப்பால் திருப்பூர், கோவை, ஈரோடு, கரூர் ஆகிய ஊர்களின் ஏற்றுமதி துறைகளில் கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூரில் உள்ள காலணி உற்பத்தி நிறுவனங்களிலும் இதேபோன்ற மோசமான சூழலே காணப்படுவதாகவும் இதன் காரணமாக லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள், குறிப்பாக பெண்களுக்கான வேலைவாய்ப்புகள் பறிபோகும் நிலை உள்ளதாக ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு ஒப்பந்தம் மூலம் இந்த வரி சிக்கலை விரைவில் தீர்ப்பதற்கு முன்னுரிமை அளித்திடுமாறு கேட்டுக்கொள்வதாகவும் முதலமைச்சர் தனது கடிதத்தில் பிரதமரை வலியுறுத்தியுள்ளார். காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டு வரம்பை 100% உயர்த்த வழிவகை செய்யும் காப்பீட்டு சட்டத்திருத்த மசோதா மாநிலங்களவையில் நேற்று நிறைவேற்றப்பட்டது. காப்பீட்டு சட்டம் 1938, ஆயுள் காப்பீட்டு நிறுவன சட்டம் 1956, காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணைய சட்டம் 1999 ஆகிய சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளும் வகையில் காப்பீட்டு திருத்தச் சட்டம் 2025 தி சப்கா பீமா சப்கி ரக்ஷா என்ற பெயரிலான மசோதாவை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் முதலில் அறிமுகப்படுத்திய இந்த மசோதா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கிடையே கடந்த செவ்வாய்க்கிழமை நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாநிலங்களவையில் இந்த மசோதா நேற்று தாக்கல் செய்யப்பட்டு விவாதத்திற்கு பிறகு குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேறிய இந்த மசோதா இனி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்படும். இந்த மசோதா மீதான விவாதத்தில் பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், காப்பீட்டுத் துறையில் 100% அந்நிய முதலீட்டை அனுமதிப்பது காப்பீட்டுத் துறையில் வெளிநாட்டு நிறுவனங்கள் அதிக மூலதனத்தை கொண்டுவர அனுமதிக்கும் என்றும், இதனால் போட்டி அதிகரித்து வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த செலவில் காப்பீடு கிடைக்கும் என்றார். மேலும் அந்நிய முதலீடு 26% 74% உயர்த்தப்பட்ட பிறகு இத்துறையில் வேலைவாய்ப்புகள் கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதம் ஜி ராம்ஜி மசோதா மீதான விவாதத்திற்கு மக்களவையில் இன்று வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் பதிலளிக்கிறார். நேற்று விக்சித் பாரத் ஜி ராம்ஜி மசோதா 2025 மீதான விவாதத்தை நிறைவு செய்வதற்காக மக்களவை நள்ளிரவு வரை கூடியிருந்தது. இந்த சட்டம் 20 ஆண்டுகள் பழமையான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் 2005ற்கு மாற்றாக அமையும். இந்த மசோதா வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற தேசிய தொலைநோக்கு பார்வைக்கு இணங்க ஒரு கிராமப்புற மேம்பாட்டு கட்டமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் திறமையற்ற உடல் உழைப்பு வேலைகளை செய்ய முன்வரும் வயது வந்த உறுப்பினர்களை கொண்ட ஒவ்வொரு கிராமப்புற குடும்பத்திற்கும் ஒவ்வொரு நிதியாண்டிலும் 125 நாட்களுக்கு ஊதிய வேலைவாய்ப்புக்கான சட்டப்பூர்வ உத்தரவாதம் வழங்கப்படும். மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையேயான நிதி பகிர்வு முறை 60க்கு 40 என்ற விகிதத்தில் இருக்கும். தஞ்சாவூர் அருகே உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலின் 21வது லட்ச திருவிளக்கு பெருவிழாவினை திருப்பனந்தாள் காசி மடத்தின் காசிவாசி சபாபதி தம்பிரான் சுவாமிகள் தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் தொடர்ந்து 10 நாட்களுக்கு 10,000 விளக்குகள் என மொத்தம் 1,00,000 விளக்குகள் ஏற்றி சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஒவ்வொரு நாளும் அம்மன் மீனாட்சி, அன்னபூரணி, மகாலட்சுமி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அலங்காரங்களில் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்.